எலியின் தந்திர கதை. ஒரு கல்யாண சத்திரத்துக்குள் எலி ஒன்று புகுந்தது.
அடடா, எவ்வளவு விதவிதமான உணவுகள் இருக்குது. இன்னைக்கு எல்லா உணவையும் நல்லா சாப்பிட்றணும். இதுல எந்த உணவு ரொம்ப சுவையா இருக்கும்? எந்த உணவை முதல்ல சாப்பிடலாம்? சாப்பிடலாம், ஒன்று ஒன்றா சாப்பிடலாம். ஐயோ, சமையல்காரன் சத்தம் கேட்குதே. அவன் பார்க்கறதுக்குள்ள எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்கிடணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம மெதுவா எல்லாத்தையும் சாப்பிடலாம்
என்று கூறிய எலி மண்டபத்தை விட்டு தெருவின் ஓரமாக ஓட ஆரம்பித்தது. அப்போது ஒரு மதுவில் இருந்த காக்கையின் கண்ணுக்கு எலி தென்பட்டது. காக்கை எலியை விரட்ட ஆரம்பித்தது. எலி காக்கைக்கு பயந்து
கீச் கீச்
என்ற சத்தத்துடன் ஓடத் தொடங்கியது. காக்கையோ தனது தடித்த அலகினால் எலியை கொத்தாக தூக்கியது. எலி காக்கையை பரிதாபமாக பார்த்தது. அப்போது காக்கையிடம் எலி கூறியது,
காக்கை அண்ணா, நீங்கள் செய்வது சரிதானா? மண்டபத்தில் உள்ளே வந்த மனிதர்களுக்கு பயந்து தெருவில் ஓடி வந்தேன். இங்கே தெருவில் நீங்கள் என்னை பிடித்துக் கொள்ள நினைக்கிறீர்கள். என் மீது கொஞ்சமாவது கருணை காட்ட மாட்டீர்களா?
என்று அன்போடு கேட்டது. அதை கேட்ட காகம்,
எலியே, எனக்கு மிகவும் பசியாக இருக்கிறது. என் பசிக்கு இப்போது உணவு தேவைப்படுகிறது. அதனால் உன்னை இரையாக்கிக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். அதனால் அடப்பிடிக்காமல் எனக்கு இரையாகிவிடு.
காகமண்ணா, உங்கள் பேச்சிலும் ஒருவித நியாயம் இருப்பதாக உணர்கிறேன். ஆனால் உங்கள் குஞ்சுக்கு இதை போல் ஒரு ஆபத்து நேர்ந்து அது வேறு ஏதாவது பறவையிடமோ விலங்கிடமோ சிக்கிக் கொண்டால் அது என்ன பாடுபடும்? உங்கள் குஞ்சு போன்று என்னை நினைத்து எனக்கு உயிர் பிச்சை கொடுங்களேன்
என்று பரிவோடு கெஞ்சியது எலி. எலியின் சாமர்த்தியமான பேச்சினால் காகத்தின் மனம் இளகிவிட்டது. சிறிது நேரம் யோசனை செய்த காகம் எலியை பார்த்து,
எலியே, உன்னை பார்த்தபோது எப்படியாவது உன்னை சாப்பிட்டு விட வேண்டும் என்று எண்ணம்தான் தோன்றியது. உன் அன்பான வார்த்தைகளை கேட்கிற போது அந்த எண்ணம் என் மனதை விட்டு அகன்று விட்டது. நீ உன் சாமர்த்தியமான பேச்சினால் என் மனதுக்குள் இருக்கிற பாச உணர்ச்சியை தட்டி எழுப்பி விட்டாய். இனிமேல் நீ பயமில்லாமல் செல்லலாம்.
என்று கூறியபடி வேறு இரையை தேடி பறந்து சென்றது. எலி உயிர் பிழைத்த மகிழ்ச்சியில் தன் இருப்பிடத்தை நோக்கி வேகமாக ஓடியது. அன்பான பேச்சினால் எதிரியின் மனதை கூட மாற்றிவிடலாம் என்பதை அந்த எலி மிக நன்றாகவே புரிந்து கொண்டது. அன்புக்கு எத்தனை பெரிய சக்தி இருப்பதையும் அது தனக்கு ஏற்பட்ட அனுபவத்தின் மூலம் அறிந்து கொண்டது.
தானும் பிறரிடம் அன்பாக இருக்க வேண்டும்.
எலி அன்று முதல் உறுதி எடுத்தது.
Please subscribe my channel.